அப்ப விஜயோட ஸ்டெப் வந்து யாருக்கு லாபமா இருக்க போகுது, யாருக்கு நஷ்டமா இருக்கு?
விஜயோட ஸ்டெப்பு விஜய்க்கு லாபம். ஒட்டுமொத்த அதிமுகவினுடைய பேஸை தூக்கணுன்றதான் அதனுடைய பிளான்.
திமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சி வந்து சிறிய கட்சிகளை போய் அணுகணும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் ஜெயலலிதா போய் அணுகலையா?
ரொம்ப நம்பிக்கையோட தானே பேசுறாரு எடப்பாடி.
இல்லை, அது அரசியல் சூழலை பார்த்தா
இந்த பாஜக குறித்து கேட்கும் போது கூட
அப்புறம் பார்த்துக்கலாம்னா அப்புறம் வந்து செட் ஆகாது. அந்த திமுக கூட்டணி உங்களால் யாராலையும் உடைக்க முடியாது, அது ஸ்ட்ராங்காக இருக்காங்க.
இல்ல, இப்ப டிசம்பர் ஆறுக்கு அப்புறம் கூட என்ன நடக்கலாம்?
இப்பயே வந்து முதலமைச்சர் டூர் போயிட்டு இருக்காரு. அரசியல் பிரச்சாரத்தை திமுக ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நீங்க மாநாடு நடத்திட்டு போனவர் தான் இன்ன வரைக்கும் ஆளை காணோம், எங்க இருக்காருன்னு தெரியல. இன்னைக்கு உலக இந்தியா முழுக்க இன்னைக்கு நடக்கக்கூடிய மணிப்பூர்ல இன்னைக்கு கலவரம் திரும்பி ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு.
இருபது பேர் பலியா இருக்காங்க.
பலியாயிருக்கான். என்ன பேசியிருக்கீங்க நீங்க? வந்தவன் போறவன்லாம் அழிச்சிட்டு போறதுக்கு தான் எம்ஜிஆர் உருவாக்குனாரா? இல்ல வந்தவன் போறவன்லாம் அழிச்சிட்டு போறதுக்கு தான் ஜெயலலிதா உருவாக்குனாரா? இல்ல அவங்களெல்லாம் அழிச்சு போற அளவுக்கு தான் எடப்பாடி வச்சிருக்காரா, வச்சிருக்க போறாரா? இந்த கேள்வி வரும்.
இல்ல, இப்ப அண்ணாமலை கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி சொன்னார்ல, மற்ற வண்டியில இருக்கிறவனை இறக்குனா தானே நம்ம வண்டிக்கு ஆள் வருவான்னு.
அது கரெக்டு தான், அதனாலதான் இறக்க பாக்குறாங்க.
புதுசா எங்கேயும் போய் தேட முடியாது. சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு பொன்ராஜ் அவர்கள். வணக்கம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம்னு கட்சி தொடங்கி முதல் மாநாட்டை நடத்தி முடிச்சாரு. அந்த மாநாட்டு குறித்து நம்ம பேசியிருந்தோம். இப்போ சமீபமாக வந்து கூட்டணி குறித்து ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அவங்க கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர் வந்து அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, நாங்கள் வந்து தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்க தான் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாரு. சில மாதங்களாக வந்து விஜய் வந்து அதிமுக கூட்டணி கூட போவார் அப்படின்றதெல்லாம் பேசப்பட்டுச்சு. ஏற்கனவே வந்து சீட்டெல்லாம் கூட முடிவு செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் கூட திமுக எதிர்ப்பு சக்திகள்லாம் ஒன்றிணைவோம், ஒரு கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்காக தான் இந்த விளக்கமா, இல்லை வந்து அதிமுகவை பார்த்து எல்லா கட்சியும் பயப்படுறாங்க அப்படின்னு இன்னொரு பக்கம் பேசுறாங்க, எப்படி பாக்குறீங்க?
கூட்டணி அமைத்தால், ஒரு பலமான கூட்டணியை அதிமுக அமைத்தால் திமுகவை எதிர்த்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இருக்கு. இப்போ விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு புது கட்சி ஆரம்பித்து இப்போ வந்து வந்திருக்காரு. அவருக்கு இது முதல் தேர்தல். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு என்பது ஒரு முதல் தேர்தல். இந்த முதல் தேர் தேர்தலில் அவர் வந்து கூட்டணி என்று சொல்லும் பொழுது அவர் தலைமை தாங்கி அவர் கட்சியை தலைமையாக ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் கூட்டணிக்கு வருகிறார்களோ அவர்களோடு தான் அதிகார பகிர்வு, அவர்களோடு தான் கூட்டணி ஆட்சி என்று அவர் வந்து மாநாட்டில் சொன்னார். அப்போ அவரை தலைமையாக தலைமையாக ஏற்றுக்கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணிக்கு செல்லுமா என்று கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் யாரும் சொல்லலை. இது வரைக்கும் செல்லுமான்னா தெரியாது.
இல்லை, ஆனால் கூட்டணி குறித்து விஜய் சொன்னதுனால அங்க ஒரு ஸ்பேஸ் இருக்கு அப்படின்றத தானே எல்லாரும் ஃபீல் பண்றாங்க.
ஸ்பேஸ் எப்போ வரும் அப்படின்னா, விஜய் வந்து ஒரு ஐம்பது சீட்டு ஜெயிச்சு தனியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எண்பது சீட்டு ஜெயிச்சு, திமுக நூறு சீட்டு ஜெயிச்சு, யார் ஆட்சி அமைக்க முடியாத நிலை வந்துச்சு அப்படின்னா, அப்போ வந்து விஜய் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தேர்தலுக்கு பிந்திய கூட்டணி அமைச்சரவை உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கலாம். அந்த வாய்ப்பு கிடைச்சாதான் விஜய்க்கும் மதிப்பு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மதிப்பு. இல்லைன்னா நீங்கள் வந்து இப்பயே அவங்க சேர்ந்தாங்க அப்படின்னா, ஆனால் இப்போ அவங்க சேர்ந்தாங்க அப்படின்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், விஜய், தேமுதிக, மற்ற கட்சிகள் எல்லாம், அதாவது பிஜேபியை தவிர்த்து மற்ற கட்சிகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா அந்த கூட்டணிக்கு திமுகவை எதிர்த்து வெல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும், ஒரு வேளை கிடைக்கலாம். ஏன்னா அப்படி இல்லாமல் வெறும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு வந்து இரண்டாம் இடத்தில் இருப்பது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸ் என்ன, கூட்டணி அமைப்பதில் ஆப்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தா வெரி லிமிட்டட் ஆப்ஷன்ஸ் தான் இருக்குது. இப்போ அந்த லிமிட்டட் ஆப்ஷன்ஸில் இப்போ யார் வந்து திமுகவை எதிர்த்து ஒரு பலமான கூட்டணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் யாருக்கு இருக்குன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது.
இல்ல, அரசியல் சூழல்களை பார்த்து அந்த நேரத்துல கூட்டணி அமையும் தானே ரொம்ப நம்பிக்கையோட தானே பேசுறாரு எடப்பாடி.
இல்லை, அது அரசியல் சூழலை பார்த்தா
இல்ல, பாஜக குறித்து கேட்கும் போது கூட அது அப்புறம் பாத்துக்கலாம் தானே சொல்றாரு.
அப்புறம் பார்த்துக்கலாம்னா அப்புறம் வந்து செட் ஆகாது. அப்படித்தானே சொன்னார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நாங்கள் வலிமையான கூட்டணி அமைப்போம்னு சொன்னவர் தானே எடப்பாடி பழனிசாமி. எப்படி வந்து அந்த வலிமையான கூட்டணி அமைப்பதை தவிர்த்து அன் பிஜேபி வந்து பாமகவை உள்ளிழுத்தது, டிடிவி தினகரனை உள்ளிழுத்தது, ஓபிஎஸ்ஸை உள்ளிழுத்தது, தமாகாவை உள்ளிழுத்தது, மற்ற சின்ன சின்ன கட்சிகள் எல்லாத்தையும் உள்ள ஒன்றா சேர்த்து ஒரு பதினெட்டு சதவீதம் வாங்குற அளவுக்கு ஒரு கூட்டணி அமைச்சிட்டாங்கல்ல. அப்போ அந்த வலிமையை இழந்தவர் தானே எடப்பாடி பழனிசாமி. அப்போ அன்னைக்கு வந்து அதை கூட்டணியை ஒன்றா சேர்க்க முடியலையே. அதுவோட ஒருவேளை வந்து மோடி பிரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் என்ற காரணத்திற்காக கூட நாடாளுமன்ற தேர்தலுக்காக கூட அவங்க போயிருக்கலாம்.
நாடாளுமன்ற தேர்தல்.
ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு இப்பயே அடித்தளம் இடணுமா இல்லையா? இன்னைக்கு வந்து அந்த வாய்ப்பை இது வரைக்கும் சரியா பயன்படுத்தியிருக்காரா எடப்பாடினா இல்லையே. பாமக உங்களால் கொண்டாட முடியல, இன்னும் உங்களால் தமாகாவை கூட கூப்பிட முடியல. உங்களோட கூட இருக்கக்கூடிய கூட இருந்த ஏசி சண்முகம் உங்கள்கிட்ட இல்லை, தமாக உங்களோட தான் இருந்தாங்க, அவங்க இல்லை. அப்போ சின்ன சின்ன கட்சிகள் எல்லாம் உங்களால் கூட்ட கூட்ட வர முடியல, இது வரைக்கும் வந்து சேரலையே ஆடு ஏடிஎம்கேயோட.
இப்ப கூட முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் சொல்லியிருக்காரு, அதாவது எடப்பாடி வந்து கூட்டணியை பத்தி நான் பே- முடிவு பண்ணிக்கிறேன், நான் பேசிக்கிறேன், நீங்க ரெண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் பத்திரிகையாளர் சந்திக்காதீங்க அப்படின்னு வெளிப்படையாவே சொல்லிட்டார் எடப்பாடி அப்படின்னு. அப்ப எடப்பாடிக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு கூட்டணி அமையணும்னு.
இல்லை, எதிர்பார்ப்பு இருப்பு இருக்குங்க. ரெண்டாம் கட்ட தலைவர்கள் பேசாதீங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். என்ன பார்த்துக்கிட்டாரு? என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாரு? என்ன ஸ்ட்ராட்டஜிக்காக அவர் கூப்பிட்டாரு? இன்னைக்கு அண்ணாமலை ஃபீல்டில் இல்லை இங்கே.
இல்ல, அதிமுக மாதிரியான ஒரு பெரிய கட்சி வந்து சிறிய கட்சிகளை போய் அணுகணும்னு நினைக்கிறீங்களா?
ஏன் ஜெயலலிதா போய் அணுகலையா? ஜெயலலிதா போய் அணுகலையா? ஜெயலலிதா போய்
இல்ல, அது வந்து அப்போ வைகோ இருந்தாரு, அவர் ஒரு பெரிய தலைவராகவே இருந்தாரு.
ஆமாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்துங்க இருபது பர்சன்ட் வச்சுருக்கீங்க, நீங்கள் மூணு பர்சன்ட்டு தேமுதிக சேர்ந்து இருபத்தி மூணு பர்சன்ட் இருக்கு. இந்த இருபத்தி மூணு பர்சன்ட் வச்சு எப்படிங்க நீங்கள் ஜெயிப்பீங்க? திமுக கூட்டணியா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்க, எப்படி ஜெயிப்பீங்க? அந்த திமுக கூட்டணி உங்களால் யாராலையும் உடைக்க முடியாது. அது ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது ஒரு சித்தாந்த அடிப்படையில் இந்தியா பிளாக்குன்னு சொல்லி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அவங்க வந்து பாசிச பிஜேபி அரசை நாங்கள் நீக்கும் வரை நாங்கள் ஒன்றாக இருப்போம்னு சொல்லி ஒன்றா இருக்காங்க. எவ்வளவோ முயற்சி நடந்து எவ்வளவோ விசிகாவை வெளியெடுப்பது, காங்கிரஸை வெளியே கொண்டு வந்துடலான்னு எவ்வளவோ முயற்சி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலேருந்து இன்ன வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அவங்க அதை ஒன்றும் பண்ண முடியல.
இல்ல இப்ப டிசம்பர் ஆறுக்கு அப்புறம் கூட என்ன நடக்கலாம்? திருமாவும் விஜயும் ஒரே மேடையில ஏறலாம் அப்படின்லாம்.
இல்லை, அவர் திரும்ப தான் தெளிவாக அவர் அவருடைய ஸ்டாண்டை தெளிவாக சொல்லிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுடன் இருப்போம்னு சொல்லிட்டாரு. டிசம்பர் ஆறு ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது. அந்த ஃபங்க்ஷனில் இவர் ஒன்று பேசுவார், அவர் ஒன்று பேசுவாங்க, ஏதோ ஒன்று நடக்கும். பத்திரிகைகளுக்கு ஒரு தீனி, ஏதோ ஒரு டிஸ்கஷன் நடக்கும், அவ்வளோதான் வழியா வேற என்ன நடக்க போகுது? வேற என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு எங்கே இருக்கு?
அப்ப விஜயோட ஸ்டெப் வந்து யாருக்கு லாபமா இருக்க போகுது, யாருக்கு நஷ்டமா இருக்க போகுது?
விஜயோட ஸ்டெப்பு விஜய்க்கு லாபம், விஜய்க்கு லாபம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து விஜய்க்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணக்கூடிய தேர்தல். அப்போ விஜய் வந்து அதிமுகவோட சேர்ந்தால், அதிமுகவோட நீங்கள் வந்து ஊழல் கட்சிகளோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுகவோட சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய வாக்குகள் கிடைக்காது.
இல்ல திமுக எதிர்ப்பு தானே மையப்படுத்துறாரு அவரு. அப்ப அதிமுக மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு, அதிமுக விட்டுட்டாரேன்றதான விமர்சனங்களா வந்துச்சு.
இல்லை, திமுக எதிர்ப்பு நீங்கள் மையப்படுத்தினாலும் அதிமுக விட்டதுக்கு காரணம் என்ன? ஒட்டுமொத்த அதிமுகவினுடைய பேஸை தூக்கணுன்றதான் அதனுடைய பிளான். நீங்கள் எடப்பாடி வந்து ஒரு சாரி காரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது, ஜெயலலிதா மாதிரியோ எம்ஜிஆர் மாதிரியோ கிடையாது. எடப்பாடி வந்து ஒரு அடமெண்ட் லீடராக இருக்கார். எடப்பாடி வந்து யாருக்கும் விட்டு கொடுக்காத லீடராக இருக்கார். எடப்பாடி வந்து நான் யாரையும் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் தான், யாரையும் சேர்க்க மாட்டேன் என்ற அளவில் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கார், முடி தீர்மானமாக இருக்கார்.
ஒரு முடிவெடுத்தா அதுல தீர்மானமா இருக்காரு. அப்படி எடுக்கலாம்.
அவர் முடிவு அவருக்கு அவருக்கு பாதிக்காத அளவுக்கு இருக்க எடுக்கிறார் ஒழிய அந்த முடிவுனால அவர் இழந்தது இருபது சதவீத வாக்கு.
ஆ.
அந்த முடிவுனால, எந்த முடிவுனால? அவர் நான்கரை ஆண்டு காலம் பிஜேபி கொண்டு வந்த மக்கள் விரோத சட்டங்களை ஆதரித்ததினால் சிறுபான்மையினர் வாக்குகளை இழந்தார். ஒன்று ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த இவரது அடமண்ட் அப்ரோச்னால ஒட்டுமொத்த பொதுமக்கள் வாக்குகளையும் இழந்தார். ரெண்டு ரெண்டாவது. மூணாவது, இவருடைய ஸ்ட்ராங்கான நான் நீக்கப்பட்டவர்கள் நீக்கப்பட்டவர்கள் என்று சொன்னதுனால டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா இந்த மூன்று பேரும் டெல்டா மாவட்டத்திலையும் தென் மாவட்டங்களையும் அந்த பேஸை காலியாச்சு காலியாச்சு.
இல்ல அவங்க வெளியே போனதுக்கு அப்புறம் கூட அந்த பேஸ் வந்து அவங்க நிரூபிக்கலையே.
பேஸ் இருக்கு, அவங்க நிரூபிக்கல, அவங்க நிரூபிக்காம தோற்று விட்டார்கள், அவர்கள் தோற்று விட்டார்கள். ஆனால் அந்த பேஸை யார் கேப்சர் பண்ணது? கேப்சர் பண்ணது பிஜேபியில கேப்சர் பண்ணுச்சு. உங்கள்கிட்ட வரல அது, ஏடிஎம் கேட்ட வரல. நீங்க போச்சுல. உங்களுக்கு நாற்பத்தஞ்சு சதவீத வாக்கு வங்கியை வைத்திருந்த ஜெயலலிதா அவரிடமிருந்து இருபத்தஞ்சு சதவீத வாக்கு வங்கி எங்க போச்சு? ஏன் வரல எடப்பாடிக்கு? ஓபிஎஸும் இபிஎஸும் ஒன்னா இருக்கும் பொழுது முப்பத்தி ஒன்பது சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஒன்பது சதவீதம் வாங்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு இருபது சதவீதமாக குறைஞ்சு போனதுக்கு காரணம் என்ன? அப்போ முப்பத்தொம்போது சதவீதத்துக்கு இருபது சதவீதத்துக்கு எங்கே இருக்குது வித்தியாசம்? பிஜேபி கூட விடுங்க, என்டிஏ இருந்துச்சு, பாமக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு அந்த போனதுக்கு காரணம் என்ன? அவங்க ரெண்டு பேரையும் மைனஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே போனாலும் முப்பது சதவீதம் மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா? அப்போ உங்கள்கிட்ட வந்து இருந்த பத்து சதவீத வாக்குகளை நீங்கள் இழந்திருக்கிறீர்கள். ஓபிஎஸ் போனதுனால, டிடிவி தினகரன் போனதுனால, சசிகலா போனதுனால. அந்த பத்து சதவீதத்தில் அதை ப்ரூவ் பண்ணது, ப்ரூவ் பண்ணாமல் விட்டதுக்கு காரணம் ஓபிஎஸும் டிடிவி தினகரன் சசிகலாவோட இயலாமை. அதை ப்ரூவ் பண்ண விட்டா விட்டாங்க, ப்ரூவ் பண்ண முடியலை. அந்த ஓட்டு வந்து பிஜேபிக்கு ஷிஃப்ட் ஆயிருச்சு, திமுகவுக்கு ஷிஃப்ட் ஆயிருச்சு, நாம் தமிழருக்கு ஷிஃப்ட் ஆயிருச்சு அந்த ஓட்டு. அப்போ நீங்கள் வந்து இதை இது கேப்பபிலிட்டி இவங்களுக்கு இல்லை. எடப்பாடி இருக்கிறதுல இருபது சதவீத ஓட்டை தக்க வச்சிருக்காரு, அந்த வழியில் அவரை பாராட்டலாம். இருபது சதவீதம் ஓட்டை தக்க வச்சிருக்காரு. ஆனால் இந்த இருபது சதவீதம் ஒஸ்ட் கண்டிஷனில் தக்க வச்சிருக்காரு. ஒஸ்ட் கண்டிஷனில் சிறுபான்மையினர் ஓட்டு போனப்ப, எஸ்சி எஸ்டி ஓட்டு போனப்ப, பொதுமக்கள் ஓட்டு போனப்ப இருபது சதவீத ஓட்டை தக்க வச்சிருக்கிறது எடப்பாடி. அப்ப இந்த நிலைமையில இதுதான் நீங்க பில்டப் பண்ணி பார்க்கணும். இப்ப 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 இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பாருங்களேன். திமுக வந்து நாற்பத்தஞ்சு சதவீத வாக்குகளை வைத்து ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியை வச்சிருக்காங்க. ஏடிஎம்கே இருபது இருபத்தி மூணு சதவீத வாக்குகளை வைத்து ஏடிஎம்கேயும் தேமுதிகவும் இருக்காங்க. பிஜேபி பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை வைத்து அவங்க ஒரு கூட்டணியை வச்சிருக்காங்க. நாம் தமிழர் சீமான் வந்து ஒரு எட்டு சதவீத வாக்குகளை வச்சு அவர் தனியாக நிற்கிறார். இதுதான் இப்போ இப்போ சினாரியோ. இந்த சினாரியோல இப்போ இதை எப்படி உடைக்கிறது? பிஜேபி திமுகவை எப்படி அடிக்கிறது? எல்லாரும் இருபது பர்சன்ட் கொண்டாந்துட்டா
இல்ல இப்ப எல்லாத்துல இருந்தும் பாக்கெட் பாக்கெட்டா பிரிக்க போறார்ல விஜய் இப்ப.
எப்படி எவ்வளோ பிரிப்பீங்க எவ்வளோ பிரிப்பீங்க என்ன எவ்வளோ பிரிப்பீங்கன்னு வந்தால் தானே தெரியும், கவுண்ட் பண்ணால் தானே தெரியும் நீங்கள் எவ்வளோ பிரிப்பீங்க அப்படின்னு. உங்கள்கிட்ட இன்றைக்கி வந்து நாற்பத்தி எட்டு லட்சம் பேர் வந்து உறுப்பினராக சேர்ந்துருக்காங்கன்னு சொன்னாங்க. நாற்பத்தெட்டு லட்சம் பேர் உறுப்பினர் சேர்ந்துருந்தா அட்லீஸ்ட் நாலு லட்சம் பேராவது மாநாட்டுக்கு வந்திருக்கணும். டென் பர்சன்ட் ஆகுது. மாநாட்டுக்கு வந்ததே ரெண்டு லட்சம் பேர் தான் வந்திருக்காங்க. ரெண்டு லட்சத்துலேருந்து மூணு லட்சம் சொல்கிறாங்க. கணக்கு பார்த்தா எழுபத்தாயிரம் சீட்டு போட்டிருக்காங்க, டபுள் ஆக்கின இருக்காங்க.
இல்ல இப்ப எல்லா கட்சியிலயும் அவரோட ரசிகர்கள் இருக்காங்க.
அப்போ நீங்கள் ஒவ்வொரு கட்சியிலேருந்து எவ்வளோ வரப்போகிறாங்கன்றது தெரியணும்ல, எத்தனை பர்சன்டேஜ் எடுப்பார். ஸோ விஜய்க்கு வந்து ஒவ்வொரு கட்சியிலிருந்தும் ஒரு பர்சன்டேஜ் வரணும், இதுதானே வரணும். மேக்சிமம் இவங்களுடைய ஃபஸ்ட்டு அட்டம்ப்டில் முதல்ல மெம்பர் ஆகிறவங்க தான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு பேஸான உறுப்பினர்கள். அதுக்கப்புறம் இவங்களா கூப்பிடணும், போகணும், என்ரோல் பண்ணணும், உள்ளே கொண்டு வரணும். ஸோ அந்த forty forty eight lakhs fifty lakhs கூட வச்சுக்கோங்க, ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினராக சேர்ந்தாங்கல்ல, இந்த ஐம்பது லட்சம் பேர் உறுப்பினராக சேர்ந்தது அரௌண்ட் டென் பர்சன்ட். இந்த டென் பர்சன்ட் வாங்கினா ஒரு சீட்டு கிடைக்கும், இல்லைன்னா ரெண்டு சீட்டு கிடைக்கும், இதுதான் கிடைக்கும்.
அது கான்சன்ட்ரேட்டடாக ஒரு ஒரு தொகுதியில் நின்னா ஒரு சீட்டு கிடைக்கும். இந்த டென் பர்சன்ட்டுக்கு வாக்கு
இல்ல, அப்படி ஒரு சீட்டு வாங்கி தானே விஜயகாந்த் வந்தாரு.
அதான் அந்த ஒரு சீட்டு தான் கிடைக்கும்.
ஆ. ம்.
நீங்கள் அந்த ஒரு சீட்டை ப்ரூவ் பண்ணணும் ஃபர்ஸ்ட்.
இல்ல, அந்த ஒரு சீட்டு கூட வாங்க முடியாம தான் கமலஹாசன் ஆனாரு.
அது முடியலை, அவரால் முடியலை முடியலை அந்த இல்லை செஞ்சா செஞ்சா விஜயகாந்த் மாதிரி பெரிய விஷயம் அது, அவ்வளோதான்.
இன்னைக்கு வரைக்கும் சீமானால அது முடியலல்ல. அப்ப அது விஜய் செஞ்சுட்டாருனாலே அது பெரிய விஷயம் தானே.
விஜயகாந்த் மாதிரி வரலாம், அவ்வளோ. நீங்கள் விஜயகாந்த் மாதிரி வரலாமே ஒழிய நீங்கள் வந்து ஜெயலலிதா மாதிரியோ இல்லை எம்ஜிஆர் மாதிரியோ கலைஞர் மாதிரியோ வர முடியாது. நீங்கள் எப்போ வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வர முடியும் அப்படின்னா எங்கே எடுக்கணும்? நீங்கள் எடுக்கக்கூடிய you are starting with ten percent vote vote share. உங்களுடைய ஃபேன் பேஸ் வந்து டென் பர்சன்ட். இந்த டென் பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட் ஓட்டை நீங்கள் ஃபைட் பண்ணி கொண்டாடணும். இந்த இருபது சதவீத ஓட்டு எங்கேருந்து கொண்டாட போகிறீங்கன்றதான் நான் உங்களுடைய சேலஞ்ச். அப்போ இருபது சதவீத ஓட்டு நீங்கள் ஓ திமுகலேருந்து எத்தனை பெர்சன்டேஜ் எடுக்க போகிறீங்க, ஏடிஎம்கேலேருந்து எத்தனை பர்சன்ட் எடுக்க போகிறீங்க, பிஜேபிலேருந்து எத்தனை பர்சன்ட் எடுக்க போகிறீங்க, நாம் தமிழ்லேருந்து எத்தனை பர்சன்ட் எடுக்க போகிறீங்க, மற்ற சின்ன கட்சிகள்லேருந்து எத்தனை பர்சன்ட், பி பி பிஎம்கேலேருந்து எவ்வளோ எடுக்க போகிறீங்க, இதை பொறுத்து தானே அந்த இருபது பர்சன்ட் நிற்கிது. அப்போ இதை தாண்டி பொதுமக்கள்லேருந்து எவ்வளவு வரப்போகுது உங்களுக்கு? அப்போ
அல்ல, அது வந்து இன்னும் ஒரு ரேலி போக போறாரு, பொதுமக்களை சந்திக்க போறாரு, பேச போறாரு.
ம்
அப்போ ஒரு ஒரு மாஸ் கிரியேட் ஆக வாய்ப்பு இருக்குல்ல பப்ளிக் கிட்ட.
இல்லை, மாஸ் கிரியேட் ஆகும், ஆகாதுன்னுலாம் சொல்லலை. நீங்கள் அந்த இருபது சதவீத மாசை உங்களால் கிரியேட் பண்ண முடியுமான்றதான் இங்கே கொஸ்டின். நீங்கள் அண்ணாமலை வந்து தமிழகம் முழுக்க with powerful backing of B J P government, Modi கவர்மெண்ட்டை வச்சுக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க பாத யாத்திரை நடந்தார். வாங்கின பர்சன்டேஜ் எவ்வளவு? எல்லா கட்சியிலையும் சேர்த்து பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஓட்டு. அதில் பதினோ பதினொன்றரை பர்சன்டேஜ் ஓட்டு வந்து பிஜேபிக்கு மட்டும் கிடச்சிருக்கு. இதில் இந்த மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து கான்ட்ரிபியூட் பண்ணது ஆறு சதவீதம் இருக்கும். அதை கழிச்சிங்கன்னா அஞ்சு சதவீத ஓட்டு தான். ஏற்கனவே மூணு சதவீத ஓட்டு இருக்குது. ஒட்டுமொத்த தமிழகம் முழுக்க நடந்து ரெண்டு சதவீதம் தான் உங்களால் கூட்ட முடிஞ்சிருக்கு. மேக்சிமம் மூணு சதவீதம் கூட வச்சுக்கோங்க. ஏற்கனவே இருந்த மூணு சதவீத ஓட்டு வச்சிருந்த பிஜேபி மூணு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட்டியிருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா கூட ஆறு சதவீதம் தான் ஓட்டு. கூட்டணியே இல்லாமல் தனிச்சு நின்றுருந்தா பிஜேபி ஆறு சதவீதம் எடுத்திருக்கும், அஞ்சு டு ஆறு சதவீதம் எடுத்திருக்கும். இதானே ரிசல்ட்டு. விஜய்க்கு கூட்டம் கூடும், கூட்டம் கூடாமல்லாம் ஒன்றும் இல்லை. விஜய் இன்னைக்கு பார்க்குறாங்க மக்கள். எம்ஜிஆரையும் கலைஞரையும் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷமா மக்கள் தமிழகத்தினுடைய மூளை முடுக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கலைஞரது பேச்சை கேட்டாங்க, எம்ஜிஆர் படத்தை பார்த்தாங்க, எம்ஜிஆர் நேரடியாக சந்திச்சாங்க. அவர்களுக்கு அந்த பதினெட்டு வருஷம் இருபது வருஷத்தினுடைய அந்த ஈடுபாடு, மக்களோடு மக்களாக பழகிய அனுபவத்தின் காரணமாக தான் அவங்க முப்பது சதவீத வாக்கு வங்கி வாங்க முடிஞ்சுது. வெறும் சினிமா கவர்ச்சி மட்டும் வச்சு கமல்ஹாசன் போனால் கூட்டம் கூடலையா? வடிவேலு போனார் கூட்டம் கூடலையா?
எல்லாருக்கும் கூட்டம் கூட தான் செய்யும்.
இல்ல, அதை விட ஒரு பெரிய ஸ்டாரா இருக்கார்ல விஜய் இன்னைக்கு மார்க்கெட்ல சொல்றேன்.
இல்லை, ஸ்டார் தான் மார்க்கெட்டில், ஸ்டார் தாங்க. சினிமாவில் அவர் தான் ஸ்டாரு. அது கூட்டம் தான் கூடும். அது வந்து அதை வந்து யாரும் மறுக்கல. ஆனால் அதை மட்டும் நம்பி நீங்கள் போனால் ஓட்டா மாறுமான்றதான் கொஸ்டின். ஓட்டா மாறுவதற்கு உங்கள்கிட்ட என்ன இருக்குது? உங்களுடைய அத்தனை பாயிண்ட் பாயிண்ட்டும் கிரிட்டிசைஸ் பண்ணப்பட்டதா இல்லையா? பாசிசத்திற்கும் பாயாசத்திற்கும் என்ன வித்தியாசம்? கிரிட்டிசைஸ் பண்ணாங்களா இல்லையா? திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள். நீங்கள் சீமான் இன்னைக்கு வரைக்கும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காரா இல்லையா? அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில ஒவ்வொருத்தர்ட்டையும் மொபைல் ஃபோன் இருக்குது, ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஒவ்வொருத்தரும் யூடியூப் பார்க்குறாங்க, ஒவ்வொருத்தரும் கருத்துக்களை கேட்குறாங்க, இந்த கருத்துக்களை அனலைஸ் பண்ணுறாங்க, கருத்துக்களை டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நீங்கள் மாநாடு நடத்திட்டு போனவர் தான் இன்ன வரைக்கும் ஆளை காணோம், எங்கே இருக்காருன்னு தெரியல. அரசியலில் என்னைக்கு இறங்க போறீங்க? எலெக்ஷனுக்கு வந்த பிறகு இறங்க போறீங்களா? இப்பயே வந்து முதலமைச்சர் டூர் போயிட்டு இருக்காரு, எல்லா ஊ எல்லா ஊருக்கும் அரசு டூர் போயிட்டு இருக்காரு, மாவட்டம் மாவட்டமாக போய் மக்கள் நல திட்டங்களை தொடங்கி வச்சுட்டு இருக்காரு. அரசியல் பிரச்சாரத்தை திமுக ஏற்கனவே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எங்க பண்ண போறீங்க? எங்க என்னைக்கு ஆரம்பிக்க போறீங்க? என்னைக்கு கருத்து சொல்ல போறீங்க? இதுக்கு இன்னொரு மாநாடு நடத்துவீங்களா?
இல்ல, ஒரு புரட்சின்றது வந்து சைலண்டா கூட நடக்கலாம்.
எப்படி சைலண்டா நடக்கும்? எங்க நடக்கும்? ஏங்க புரட்சி சைலண்டா எங்க? இங்க நீங்க வந்து மக்களது உணர்வுகள் இன்னைக்கு வந்து பெர்செப்ஷன் வாரில் நீங்க ஃபர்ஸ்ட் வின் பண்ணணுங்க. பெர்செப்ஷன் வாரில் நீங்க வின் பண்ணீங்கன்னா தான் நீங்க வந்து உங்க வேலை மக்கள் பார்வை திரும்பும். பெர்செப்ஷன் வாரிலே நீங்க தோத்துட்டீங்கன்னா எப்படி திரும்பும்? உங்களை தவிர யாருங்க இருக்கா உங்க கட்சியில? விஜயை தவிர வேற யாரு? புஷி ஆனந்த் ரெண்டு பேரை தவிர யாருங்க இருக்கா கட்சியில? உங்க கட்சியில எத்தனை பேர் உங்களை தேடி இப்போ வந்திருக்காங்க சொல்லுங்க? எத்தனை கட்சியில இருந்து ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி, நாம் தமிழர் எத்தனை பேர் உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துருக்காங்க? அந்த பிளாட்ஃபார்ம் உங்களுக்கு இருக்கா? எத்தனை பேரை சேர்க்கறதுக்கான பிளாட்ஃபார்ம் இருக்கா? உங்க கட்சியினுடைய ஃபேனை மட்டும் வச்சு ஜெயிச்சிருவீங்களா நீங்க? பொதுமக்கள் எத்தனை பேர் உங்கள்கிட்ட நோக்கி வந்தாங்க சொல்லுங்க?
இல்ல, அப்ப அப்ப என்ன குவாலிட்டிஸ் இருக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க? அப்ப
இல்லைங்க, அதாவது உங்களை நோக்கி வருவதற்கு உங்களது பேச்சு தான் காரணமாக இருக்கணும், உங்களது நடவடிக்கைகள் காரணமாக இருக்கணும், உங்களது அரசியல் நடவடிக்கைகள் காரணமாக இருக்கணும். நீங்க வந்து வெளிப்படையான தன்மையுடையவரையா இருக்கணும், அப்ரோச்சபிளா இருக்கணும். உங்களது செயல்பாடுகளும் உங்களது கொள்கைகளும் உங்களுக்கு கொள்கை புரிந்து வைத்ததும் நீங்க செய்யக்கூடிய அரசியலும் தான் உங்களை மக்கள் உங்களை நோக்கி வர வைக்கும். அந்த இருபது சதவீத வாக்குகளை நீங்க பத்து சதவீதம் உங்கள்கிட்ட இருக்கு, பேஸ்ல ஆரம்பிக்கிறீங்க. இருபது சதவீத மக்கள் வந்தா தான் நீங்க ஜெயிக்க முடியும். கூட்டணி இல்லாம தனியாக ஜெயிக்க முடியும். தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம் என்று சொல்லக்கூடிய கனவு நனவாகணும் அப்படின்னா உங்களது நீங்க இன்னைக்கு இன்னைக்கு மாநாடு நடத்திட்டு நாளைக்கு ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நடத்திட்டு புஷி ஆனந்த அறிக்கை விட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு போய் போனீங்கன்னா எப்படி நீங்க வந்து மக்கள்கிட்ட போய் கனெக்ட் ஆவீங்க?
இல்ல, ஆனா வந்து இப்ப அவங்களுக்கான டிமாண்ட் அதிகமா இருக்கு அப்படின்றதான அதிகமா பேசுறாங்க. அதாவது விஜய் வந்து யார் கூட சேர போறாரு, இங்க வருவாரா, அங்க வருவாரா, அதிமுக கூட போவாரா, திருமா கூட ஃபங்க்ஷன்ல ஏற போறாரு, கூட்டணி மாறுமா, அவர் ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்க போறாருன்ற பேச்சுகள் தானே அதிகமா இருக்கு.
டிமா அதெல்லாம் உங்கள் மீடியா ஹைப்புங்க. நீங்களாம் நீங்கள் வரல ஏதாவது உருவாக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் மீடியாவுக்கு ஏதாவது ஒரு வே வேலை வேணும், தீனி வேணும். கிரவுண்ட் ரியாலிட்டியை பாருங்கள். மக்களுக்கு என்னங்க இருக்குது? மக்களுக்கு என்ன என்ன சொல்யூஷன் கொடுக்குறாரு? இவரை தேடி வந்தால் நாற்பத்தெட்டு லட்சம் இளைஞர்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த இளைஞர்களது வாழ்க்கைக்கு வாழ்க்கையை மாற்றுவதற்கு விஜய் என்ன திட்டம் வச்சிருக்காரு? என்ன வச்சிருக்காரு? நாற்பத்தெட்டு லட்சம் இளைஞர்கள் வந்திருக்காங்களா உங்களை தேடி?
இல்ல சார், இப்பதான் கட்சி ஆரம்ப அதுக்குள்ள இத்தனை கேள்வி கேட்டா எப்படி சார்?
அறுபது லட்சம் கூட வச்சு ஏங்க நீங்க சொல்லணுங்க. நீங்க அப்பதாங்க கனெக்ட் ஆவீங்க மக்கள்கிட்ட. இளைஞர்களை எப்படி தக்க வைப்பீங்க? திமுக சொல்லுதுங்க, நாம் தமிழர் சீமான் போய் சொல்றாருங்க, பிஜேபி அண்ணாமலை போய் சொல்றாரு. நீங்க எங்க சொல்றீங்க? நீங்க சொல்லணும். நீ மக்களோட இணையணும். நீங்க அடுத்து படத்தை நடிச்சு முடிக்கிறதுக்கு மூணு மாசம் ஆகும். மூணு மாசம் கழிச்சு முடிச்சு நான் வந்து ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு சுற்றுப்பயணம் போனேன்னா ஜெயிச்சிருவேன்னு சொன்னா அது எப்படிங்க நடக்கும்? அது எப்படி நடக்கும்? ஒரு பேஸ் இருக்கணும்ல, இந்த ஒரு பேஸ் கிரியேட் பண்ணணும்ல. நீங்க வந்து ஜெயிப்பதற்கு நான் வந்து ஒரு விஜய் வந்து மாற்று சக்தியா வரணும், மாற்றம் கண்டிப்பா வேணும், நம்மளுக்கு வேணும்னு நினைக்கிறோம். ஆனா அந்த மாற்றத்திற்கு அவர் எடுக்கக்கூடிய ஸ்டெப் என்னன்றதுதான் இங்க தெரியல. அப்ப அந்த ஸ்டெப் இருந்தா தானே நீங்க வந்து உங்களால எந்த அளவுக்கு நீங்க அவுட்ரீச் ஆகி மக்கள்கிட்ட போய் மீனவர்களை எப்படி அட்ராக்ட் பண்ண போறீங்க, விவசாயிகளை எப்படி அட்ராக்ட் பண்ணுவீங்க, விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி அட்ராக்ட் பண்ணுவீங்க, எம்பிசியில இருந்து விளிம்பு நிலை சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்களை எப்படி அட்ராக்ட் பண்ணுவீங்க, தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மக்களை எப்படி நீங்க அட்ராக்ட் பண்ண போறீங்க? திமுக சொல்லாததா அதிமுக சொல்லாததா நீங்க என்ன வித்தியாசமா சொல்ல போறீங்க? இத்தனை எதிர்பார்க்கிறாங்களே இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞன், இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அவேரான மக்கள். இன்னைக்கு காலையில எந்திரிச்சு பேப்பர் படிச்சாலே ஓ இதுக்கு தான் சொல்றானான்னு சொல்லிடுவாங்க நம்ம ஆளுங்க. பேப்பரை பார்த்தோன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அறிக்கை விட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? தினமலர்ல எண்பது சீட்டு பேர முடிஞ்சு போச்சுன்னு போட்டிருக்கான், நீங்க அறிக்கை விடுறீங்க. ஒரு வார்த்தை தானே, ஒரு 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 பிளான்டிங் ஸ்டோரியை பிளான் பண்றான் ஒருத்தன், அதுக்கு நீங்க ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய சூழல் இருக்கா இல்லையா? இன்னைக்கு உலக இந்தியா முழுக்க இன்னைக்கு நடக்கக்கூடிய மணிப்பூர்ல இன்னைக்கு கலவரம் திரும்பி ஆரம்பிச்சிருச்சு. ஒவ்வொரு இடத்துலையும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, பலியாயிருக்கான்.
இருபது பேர் பலியா இருக்காங்க.
என்ன பேசியிருக்கீங்க நீங்க? என்ன நீ அப்ப நீங்க நீங்க யாரை எதிர்த்து வர்றீங்க? ஒண்ணு பிஜேபி எதிர்க்கணும், திமுகவை எதிர்க்கணும், ரைட் ஓகே. ஊழலை ஒட்டுமொத்தமா எதிருங்க. ஊழலை எதிர்க்கணும்னா பிஜேபி எதிர்த்தாகணும், திமுக எதிர்த்தாகணும், அதிமுக எதிர்த்தாகணும். எதிர்த்தாகணுமா இல்லையா?
இல்ல, ஆனா இப்ப அதிமுக திமுக எதிர்ப்பு பிரதானமா வச்சுக்கிட்டு அதிமுகவை தான் குறி வைக்கிறாரு. அந்த ஓட் பேங்கை இவர் எடுக்க பாக்குறாரு, தன்னை ஒரு அதிமுகவாவே நினைக்கிறாரு விஜய் அப்படிங்கிற.
அது உண்மை, அது அது உண்மை. அதுதான் அண்டர் அண்டர்லையிங் பிரின்சிபல் அதான். அது தெரியல இபிஎஸ்க்கு. ஏடிஎம்கே என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, விஜய் நம்மளோட சேர்ந்துருவாரு, ஒருவேளை எலெக்ஷனுக்கு அப்புறம் சேர்ந்துருவாருன்னு நப்பாசையில் இருக்காங்க அவங்க. அது நடக்க போறது இல்லை. விஜயினுடைய ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்கும் அப்படின்னா, விஜய் வந்து ஏடிஎம்கேனுடைய ஓட்டை யாரெல்லாம் பிடிக்கணுமோ, இப்போ பிஜேபி என்ன நினைக்குது, ஏடிஎம்கே அழிச்சு நம்ம வரணும்னு நினைக்குது. அதே ஸ்ட்ராட்டஜி தான் விஜயும் வந்து ஏடிஎம்கே அழிச்சு தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறாரு. இது சீமான் அதை நினைக்கிறாரு, ஏடிஎம்கே அழிச்சு நம்ம வரணும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஏடிஎம்கே வந்து வந்தவன் போறவன்லாம் அழிச்சிட்டு போறதுக்கு தான் எம்ஜிஆர் உருவாக்குனாரா? இல்லை வந்தவன் போறவன்லாம் அழிச்சிட்டு போறதுக்கு தான் ஜெயலலிதா உருவாக்குனாரா? இல்லை அவங்களெல்லாம் அழிச்சு போற அளவுக்கு தான் எடப்பாடி வச்சிருக்காரா, வச்சிருக்க போறாரா? இந்த கேள்வி வரும்.
இல்ல இப்ப அண்ணாமலை கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி சொன்னார்ல, மற்ற வண்டியில இருக்கிறவனை இறக்குனா தானே நம்ம வண்டிக்கு ஆள் வரும் அப்படின்னு.
அது கரெக்டு தான்.
புதுசா எங்கேயும் போய் தேட முடியாது.
அதனாலதான் இறக்க பாக்குறாங்க, அதனாலதான் ஏடிஎம்கே ஒழிக்க பாக்குறாங்க. ஏடிஎம்கே வந்து இவங்களுக்கு ஏடிஎம்கே ஒழுங்கான ஸ்ட்ராட்டஜி பண்ண தெரியல. ஏடிஎம்கே எல்லாரும் சுத்தி அடிச்சு ஒளி, இப்போ திமுக எதிர்க்கிற விட திமுக எதிர்க்கிறேன் பிஜேபி எதிர்க்கிற பேர்வையில் இல்லை, ஏடிஎம்கே காலி பண்ணி யார் எவ்வளோ ஓட்டு பிடிக்க போறோன்றதான் அவங்களுடைய பிளானா இருக்கு. ஆனால் ஒன்று சொல்றேன், ஏடிஎம்கே இன்னைக்கு ஒஸ்ட் கிரைசிஸ்ல பொதுமக்கள் தவிர்த்த தவிர்த்து சிறுபான்மையினர் தவிர்த்து ஏடிஎம்கே தொண்டர்கள் ஓட்டு மட்டுமே இருபது சதவீதம் இருக்கு. இந்த ஓட்டு இருபது சதவீதத்தை ஏடிஎம்கே விட்டு பிரிக்க முடியுமா அப்படின்றது சந்தேகம். அந்த இருபது சதவீத ஓட்டை வந்து எடப்பாடி தக்க வைப்பார். ஆனால் அதுக்கு மேல கூட்டணியை சேர்த்து மக்களை கொண்டு வந்து மக்களை நம்ப வைத்து மக்களுக்கு உண்மையான ஒரு தலைவராக அவர் எடப்பாடி பரிணமித்தால் மட்டும்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் அட்லீஸ்ட் ஒரு எதிர்கட்சியாக செகண்ட் பிளேஸ்க்காக வர முடியும். இல்லை அப்படின்னா நீங்க வந்து விஜய் பாதியை தூக்கிட்டாரு, சீமான் பாதியை தூக்கிட்டாரு, அண்ணாமலை பாதியை தூக்கிட்டாரு அப்படின்னா மூணும் பாதியை தூக்கிட்டாருன்னா இருக்கிறதும் போயிடும். ஸோ அதை வந்து இருப்பதை தக்க வைத்துக் கொள்வதற்கு அதிமுக போராட வேண்டிய ஸ்ட்ராட்டஜி பண்ண வேண்டிய தேவை இன்னைக்கு இருக்கு. ஆனா இதையும் தாண்டி விஜய்க்கு நான் வந்தால் என்னால் பெரும்பான்மையோடு ஏடிஎம்கே டிஎம்கேக்கு மாற்றாக ஒரு ஆட்சியை, ஒரு வளர்ச்சிக்கான ஒரு ஆட்சியை என்னால் கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கை விதை விதைப்பதற்கு விஜய்க்கு ஏகப்பட்ட சான்ஸ் இருக்கு, வாய்ப்பு இருக்கு, ஒன்றரை வருஷம் இருக்கு. ஆனால் அந்த ஒன்றரை வருஷத்தை விஜய் எப்படி பயன்படுத்த போகிறார், அதற்கான பிளாட்ஃபார்ம் எப்படி உருவாக்க போகிறார், அதற்கான எப்படி வந்து மக்களையும் இளைஞர்களையும் பொதுமக்களையும் மற்ற கட்சியினரையும் தன் கட்சியிலும் இழுக்க போகிறார் என்பது அவரது செயல்பாட்டில், அவரது திட்டத்தில், அவரது மக்களோடு இடைபடக்கூடிய அந்த விதத்தில் இருக்கிறது.
நன்றி சார், நன்றி.
<laughs> Thank you.
Thanks.